அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் July இருபது முதல் ஆகஸ்ட் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துலா லக்னம் அண்டு துளாராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவங்களுக்கான அறிவுறுத்தல், that is துலா லக்னம் அண்டு துளாராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது உள்ளே குழப்பம், வெளியே குதூகல வெற்றி. உள்ளே, மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், உள்ளே குழப்பம், வெளியே குதூகல வெற்றி. உள்ளுக்குள்ளே அப்படியே என்ன நடக்குமோ ஏதோ இன்னொன்று ஒரு குழப்பம், ஒரு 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 நிலையற்ற தன்மை, ஆராய்ச்சி, மனசு கொஞ்சம் சிக்கலாகிறது, அப்படி ஒரு பயம் இருக்கிறது, இப்படிலாம் இருக்கும், ஒரு அன்ஈசினஸ் இருக்கும் உள். அதனால தான் உள்ளே குழப்பம்ட்டேன். ஆனால் வெளியே குதூகல வெற்றின்னு நீங்கள் நினச்சி பார்க்க முடியாது. ஏப்பா நம்ம செஞ்சிருந்தா கூட இப்படி நல்லதாக அமைஞ்சிருக்காதுப்பா, அதுவா அந்த ஆளாக நல்லா பண்ணிட்டார், அந்த அந்த வேலைக்காரன் சிறப்பாக பண்ணிட்டான், அந்த நட்பு நல்லா பண்ணிட்டாங்க, அப்படி இப்படின்னு பரவாயில்லையே, நம்ம நம்ம கூட அவ்வளோ யோசிச்சிருக்க முடியாது, அவங்க சிறப்பாக செஞ்சிட்டாங்கன்னு வெளியில் அப்படி குதூகலம் அடைகிற மாதிரி ஒரு கூத்தாடுற மாதிரி வெற்றி கிடைக்கும். ஏன் அதை மாதிரி பலன்கள் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த சுக்கிரன் ஒன்று எட்டு குடையவன் பத்தில் இருக்கார். யாரோட சேர்ந்திருக்கார்? பதினோராம் இடத்ததிபதியோடு சேர்ந்து. இப்போ எதிர்பாராத சில வெற்றிகள், லாபம், மாற்றங்கள் ஏற்பட்டாலும், ஒரு தொழில் வேலை ரீதியாக சில பயம் குழப்பம் இருந்தாலும் பெரிய அளவுக்கு லாபம் வர்ற மாதிரி, காரியம் வெற்றி வர்ற மாதிரி உங்களுக்கு தான் உள்ளுக்குள்ளே பயமாக இருக்கும். மேலதிகாரி என்ன சொல்லுவாரோ, சிக்கலாகுமோ, பெரியவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்லாம் மூத்தவங்க, தந்தை போன்று உள்ளவங்கள், இவங்கள்ட்டெல்லாம் என்ன நினைப்பாங்களோன்னு உங்களுக்கு தான் பயம் இருக்கும். பட் வெளியில் சூப்பராக நடக்கும். அவங்கெல்லாம் ஹைலி பாசிட்டிவாக, நீங்கள் நீங்கள் உள்ளுக்குள்ளே தான் குழப்பிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி தன்மை இருக்கும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி பத்தில் இருக்கார். அவர் கிட்டத்தட்ட ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பத்தில் இருக்கார். அப்புறம் பதினோராம் இடம் வரார். ரெண்டு இடமும் நல்லது. தொழில் வேலை ரீதியாக அந்தஸ்து மரியாதை உயர்வது, பெரிய அளவுக்கு லாபங்கள். ஆனால் நீங்கள் பேராசையோடு செயல்படக்கூடாது. ஏன்னா துலா ராசிங்கிறது சரராசி. சரராசிக்கு பதினோராம் இடம் பாதகம். லக்னாதிபதி போய் பதினொன்றில் உட்கார்றப்ப ஓவர் லாப சிந்தனையோட பேராசையோடு அப்படி செயல்படுறப்ப தான் சிக்கல் ஏற்படும். அது பண்ணக்கூடாது. அந்த சுக்கிரன் பதினோராம் இடம் வர்றது பத்தில் இருக்கிறது ரெண்டுமே நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும், பெரிய அளவுக்கு நன்மைகள் கொடுக்கும். அண்டு ஐந்தாம் இடத்ததிபதி நாலு ஐந்து கூடிய அந்த சனி பகவான் ஆட்சி வக்கரமாக உச்ச பலனை கொடுப்பார். ஐந்தில் இருக்கிறப்ப நீங்கள் பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் கூட பிரம்மாண்டமான வெற்றிகள், சொத்துக்கள் வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக, குழந்தைகள் வழியாக, நீங்கள் குழம்பிக்கிட்டு ஒரு மாதிரி பயந்துக்கிட்டு இருந்த விஷயங்கள்லாம் கூட பிரம்மாண்டமாக நடக்கிறது, பாசிட்டிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஏன்னா அந்த சூரியன் பதினோராம் இடத்ததிபதியும் பத்தில் இருக்கிறது சிறப்பு. பெரிய அளவுக்கு மேலதிகாரிகள் ஒத்துழைப்பு, அதிகாரத்தில் உள்ளவர்கள் ஒரு அவங்க வழியாக நன்மைகள், காரிய வெற்றி, இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அண்டு புதன் லக்னத்துக்கு ஒன்பது பன்னெண்டு குடையவன் பதினோராம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. ஆனால் சந்தியில் இருக்கார். அவர் பத்துக்கு வேலை பார்க்குறாரா பதினொன்று, இது ரெண்டுமே நல்ல பாவம் தான். ஒன்பதாம் இடத்திபதி பத்துக்கு வேலை பார்த்தாலும் தர்ம கர்மாதிபதி யோகம் மாறி தொழில் வேலை ரீதியாக புகழ் மரியாதை இருக்கும். அவன் பதினோராம் இடம் வேலை பார்த்தாலும் அதன் மூலம் நன்மைகள், லாபங்கள், பேராசையான விஷயங்கள்லாம் கூட நிறைவேற மாதிரி அந்த புதன் பண்ணுவார். புதன் கிட்டத்தட்ட ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே நேர்கதியில் தான் பயணிப்பார். ஆறு எட்டு அப்போ வக்ரகதியில் பயணிப்பார். அப்போ ஒன்பது கூட இவன் வக்ரம் பெறுறது, அவனே பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாக இருக்கிறதால கொஞ்சம் சுமாராக இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதி வக்ரம் பெறப்ப அந்த வக்ரம் பெற்றக்குள் எதிர்பார்ப்புக்கு மாறாக செய்யும், ஒரு குடி குடிகாரனை போல் பிஹேவ் பண்ண வைக்கும்லாம் சொல்லியிருப்பேன். அது உங்களை அப்படி அது மாதிரி செயல்பட வைக்கும். ஏன்னா ஒன்று ஐந்து ஒன்பதுக்குரிய கோள்கள் அந்த பாதிப்பை ஏற்படுத்தும். நம்மளே அப்படி பிஹேவ் பண்ணுற மாதிரி அந்த அந்த தன்மை இருக்கும். அது கிட்டத்தட்ட பதிமூணு எட்டு இருபத்தி நாலு அன்று அவர் அஸ்தங்கதமும் அடைகிறார். சூரியன்ட்ட அந்த பவரை கொடுத்துருவார். ஸோ அப்போ அந்த பூர்வ பாக்கியம் கொஞ்சம் அந்த மெடிடேட்லாம் பண்ணால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லாட்டி பெரிய அளவுக்கு லாபம் வரும், மரியாதை வரும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எதிர்பார்ப்புக்கு மாறாக பெரியவர்கள், மூத்தவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள் அவங்க வழியாக சில சிக்கல்கள், பிரச்சனைகள் வர மாதிரிலாம் வந்துடும். அதில் கவனமாக இருக்கணும். இந்த புதன் பத்தில் இருக்கிறது, பத்துக்கு வேலை பார்க்குறது நல்லது. அது பதினொன்றுக்கும் வேலை பார்க்குற மாதிரி ஸ்டார்டிங்கில் இருக்கும், பத்து பதினொன்று. பட்டு பொதுவில் இந்த சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கிற வரைக்கும், ஏன்னா சூரியன் மூணு ஆறு பதினொன்றுல இருந்தால் ரொம்ப சிறப்பு, இருந்தாலும் பத்தில் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். பட்டு காரிய வெற்றிக்கு மற்றவங்க மூத்தவர்கள் அவங்களோட இணைந்து செயல்படுறது, இணக்கமாக செயல்படுறதுங்கிறது ரொம்ப முக்கியம். இல்லாட்டி சிக்கல் வரும். பட்டு பரவாயில்ல, ஏன்னா நாலு ஐந்து கூடையவன் இந்த ஆட்சி வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுப்பார். அந்த ஆறாம் இடத்துல இருந்து இந்த ராகுவும் அதிரடி முன்னேற்றங்கள் வெற்றிகளை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். இருந்தாலும் நம்ம பகச்சிக்க வேண்டாமே. பெரியவங்க, மூத்தவங்க, அரசியல்வாதிகள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அவங்கள்ட்ட ஒரு முரண்பாடு வராமல் செயல்பட்டுக்கலாம். எதாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு ஓவராக செயல்படுறது வேண்டாம். ஏன்னா உங்கள் லக்னாதிபதியும் பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு இருபத்தி நாலு அன்று அவர் பதினோராம் இடமான பாதகஸ்தானத்துக்கு வருகிறார். பெரிய அளவுக்கு பேராசையோட லாப சிந்தனையோடு நீங்கள் செய்யறது சிக்கலை ஏற்படுத்தும். நிம்மதி இல்லாத தன்மை, பிரச்சனை வந்துடும். இதே நல்லா மெடிடேட் பண்ணிவிட்டு பெரியவங்க மூத்தவர்களோடு ஒரு இணக்கமாக அவங்கள அவங்கள்ட்ட ஒரு பங்குதாரர் போல் நீங்கள் செயல்படுறப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஆகாத கோள்கள் மூணு ஆறு கூடைய அந்த குரு பகவான் அண்டு இரண்டு ஏழு கூடைய மாரகத்திற்குப்பான கண்டங்களை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய், ரெண்டு பேரும் பாதகாதிபதி கண்டங்களை கொடுக்கக்கூடியவன், அவன் போய் எட்டில் மறையிறது ஒரு வகையான ப்ளஸ் தான். பட் மற்றவங்க கூட்டாளிகள் வழியாலாம் சிக்கல் வர வாய்ப்பு உண்டு. நல்லா மெடிடேட் பண்ணிவிட்டு பெரிய அளவுக்கு திமிரா பிஹேவ் பண்ணாமல், பேராசையாக பிஹேவ் பண்ணாமல், கொஞ்சம் மற்றவங்களோட இணைந்து அவங்கள பங்குதாரர்கள் போல் வச்சுட்டு நீங்கள் வேலை பார்க்குறப்ப விபரீத ராஜயோகம் ஏற்படும். அது என்ன நீங்கள் சொல்கிறது நான் கேட்குறது அப்படின்னு மற்றவங்கள்ட்ட முரண்பாடு பண்ணிங்கன்னா, ஏன்னா மற்றவங்க அடங்கி அடங்கி போகிற மாதிரி போய் ஆப்பு வச்சுருவாங்க, பிரச்சனை பண்ணிடுவாங்க. அதை விபரீத ராஜயோகமாக மாறணும்னா நீங்கள் மற்றவங்களோட இணைந்து செயல்படுற மாதிரி பண்ணிக்கணும். இந்த பத்தில் உள்ள சூரியன் சற்று திமிரை கொடுப்பார், பார்த்துக்கலான்னு செயல்பாட்டில் அப்படி கர்வமாக எனக்கு நீலாம் ஒரு ஆளை பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பிஹேவ் பண்ண வைப்பேன். அது வேண்டாம். ரெண்டில் ரெண்டாம் இடத்தையும் இந்த குரு செவ்வாய் பார்ப்பது கெட்டவங்க ரெண்டில் பார்க்குறப்ப பேச்சிலையும் குடும்பத்துலேயும் ஒரு கவனம் வச்சுக்கணும். பேரை கெடுத்துக்காதபடி, தன விரயங்கள் ஆகாதபடி அளவோடு செலவு பண்ணலாம். அவசியமான விஷயங்களுக்கு செலவு பண்ணணும். ஓவர் கான்ஃபிடென்ட்டில் கடனை வாங்கி அப்படி இப்படி பண்ணுறது, மற்றவங்க சொன்னாங்கன்ட்டு ஏதாவது செய்யறது, இந்த வேலையெல்லாம் வேண்டாம். அது தேவையில்லாமல் நினச்சதுக்கு மாறான விஷயங்கள் நடக்கிற மாதிரி ஆகிடும். ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதியான சனி பகவானும் வக்ரம் பெறார், ஒன்பதாம் இடத்ததிபதியான புதனும் வக்ரம் பெறுறது அது ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைக்கும். ஐந்து ஒன்பது குடையவர்கள். அண்டு லக்னாதிபதி ராசி அதிபதியான சுக்கிரனும் பதினோராம் இடத்துல இருக்கிறது, பாதகஸ்தானமாக இருக்கிறதால பேராசையோடு செயல்பட வச்சு திமிரா பிஹேவ் பண்ண வைக்கிறது. ஒவ்வொரு லெத்தார்ஜிக்காக நம்மளை யார் என்ன பண்ண முடியும், நம்ம எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, என்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, எவ்வளோ நான் செல்வாக்கான ஆள் அப்படிலாம் பிஹேவ் பண்ண வைப்பார். அது தேவையில்லை. கிட்டத்தட்ட பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே அந்த சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கார். தொழில் வேலை ரீதியாக பெரிய பாதகங்கள் பிரச்சனை வராமல் ஒரு விழிப்புணர்வோடு நடந்துக்கிறது நல்லது. நிர்வாகத்தோட அதிகாரியோட ஒரு ஒரு சுமூக உடன் உடன்பாடு, ஒரு விட்டு கொடுத்து போகிறது, சரின்னு அட்ஜஸ்ட் பண்ணுறது, அது பண்ணுறப்பயே உங்களுக்கு நன்மை தான் வரும், அதிர்ஷ்டம்தான் வரும். பெரிய அளவுக்கு அதான் உள்ளே தான் குழம்பிகிட்டு இருப்பீங்க என்ன நடக்குமோன்னு. வெளியில் வந்து குதூகலமான வெற்றியாக தான் மாறும். சந்தோஷமான ஜெயிச்சிட்டோம்ல அப்படின்னு முடிச்சிட்டோம்ல அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். அது சனி பகவான் நிச்சயம் கொடுப்பார். இந்த பன்னெண்டில் உள்ள கேது கேதுவும் அப்படி ஒரு திருப்தி, நிம்மதி, சந்தோஷம், கடவுளுக்கு நன்றி அப்படின்னு சொல்ல முடியும். அதுக்கு நீங்கள் ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்களா, ஒன்றும் செய்யாமல் ஒரு டென் மினிட்ஸ் உட்காரணும். அப்படியே மூச்சை கவனிக்கிறது அப்படிலாம் பண்ணுறப்ப நீங்கள் இருக்க மாட்டீங்க. உங்கள் ஐடென்டிட்டி போகிறப்ப, இந்த நான் இல்லாமல் போகிறப்ப அப்போ தான் மிராக்கிளை பார்க்க முடியும். ஆச்சரியமான ரிசல்ட்டை நீங்கள் சந்திக்கலாம். துளாராசி அன்புள்ளங்களுக்கு உண்மையிலே இந்த மாதம் ஒரு சூப்பராக இருக்கும். அது ஜாலியாக மற்றவங்க பார்த்து வியக்கிற மாதிரி வெற்றி. ஆனால் உள்ளுக்குள்ளேன்னு உங்களுக்கு ஒரு பயம், குழப்பம் இருக்க தான் செய்யும். அந்த குழப்பத்தால் பேனு ஏதாவது உங்களை வெளிப்படுத்தாமல் இருக்க, தவறுதலாக செயல்பாடுகள் பண்ணாமல் இருக்க நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நல்லது. நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.